கிஷ்கிந்தாவின் பள்ளத்தாக்கு முழுக்க தாளம் போல அதிரும் ஓசை எழுந்தது. சுக்ரீவன் வாலியை சண்டைக்கு அழைத்திருந்தான். அவனின் உள்ளத்தில் பயமும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. அவன் பக்கத்தில் ராமர் இருந்தார் என்ற நம்பிக்கை. அழைப்புக் குரல் கேட்டதும் வாலி வேகமாக அரண்மனையிலிருந்து பாய்ந்தான். அவன் குரல் மலைச்சரிவையே குலுக்கியது. சுக்ரீவா, இன்று உன் துரோகம் முடிவடையும். சுக்ரீவன் தரையை அதிரச் செய்து முன்பே பாய்ந்தான். இருவரின் மோதல் புயலுக்கும் மேல். மரம் வேர் சிதறியது. காற்று சுழலியது. பருவ மழை மேகம் போல தூசி எழுந்தது. ராமர் மறைந்திருந்த இடத்திலிருந்து போரை கவனித்தார். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை. இருவரும் ஒரே தோற்றம், அதே உடற்கட்டு, அதே நிறம், அதே வேகம். யார் சுக்ரீவன், யார் வாலி என்று கொள்ள முடியவில்லை. வாலியின் பலம் பெருகி சுக்ரீவனை தரையில் தள்ளி அவனை நசுக்கத் தொடங்கினான். சுக்ரீவன் திடீரென தப்பித்து ஓடி ராமர் இருந்த காட்டில் புகுந்தான். ஆழ்ந்த சுவாசம், கண்களில் தண்ணீர். சுக்ரீவன் சொன்னான், ராமா, நீ எதற்கும் அம்பு விடவில்லை. நான் இறந்து போவேன் என்று நினைத்தேன். ராமர், சுக்ரீவா, மன்னித்து விடு. உங்கள் இருவரும் ஒரே மாதிரி தோற்றமுடையவர்கள். யாரை தாக்க வேண்டும் என்று நான் அறிந்து கொள்ள முடியவில்லை. தவறான நேரத்தில் அம்பு விட விரும்பவில்லை. அப்படி செய்தால் தர்மத்திற்கு எதிரானதாகிவிடும். சுக்ரீவன் தலையை குனிந்தான். அவனுடைய மூச்சு இன்னும் வேகமாகத்தான் இருந்தது. ராமர் தொடர்ந்து கூறினார், இனி அப்படி ஆகாது. அடுத்த முறை உன் உடலில் அடையாளமாக ஒரு மாலையை கட்டி அனுப்பு. யார் என் நண்பன் என்று தெளிவாக தெரியும். அப்படியானால் ராமா, அடுத்த முறை என் வாழ்க்கையை உன் மீது ஒப்படைக்கிறேன். ராமர் மெதுவாக தலையசைத்தார். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.